வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சட்டத்தினால் தமிழர்களுக்கு ஒருபோதுமே நீதி கிடைக்காது, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் வாழ்வெட்டு, மூவர் வைத்தியசாலையில். இலங்கையில் பின்னடைவான நிலையில் சிறுபான்மையினரின் மத சுதந்திரம், அமெரிக்க ஆணைக்குழு சுட்டிக்காட்டு. ஜூலை 4ஆம் தேதி பிரிட்டன் பொதுத் தேர்தல், பிரதமர் ரிஷி சுனாக் அறிவித்தார். பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம், ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து நாடுகள் முடிவு, எதிர்க்கும் இஸ்ரவேல். விரிவான செய்திகள். போலீசாரின் அராஜகமும் அடக்க முடியாத அதிகார பசியும் தமிழ் மக்களின் வாழ்வியலை பறித்தெடுக்கின்றது. இந்த நாட்டில் நீதி மரணித்து விட்டது, சட்டம் சாகடிக்கப்பட்டு விட்டது. இலங்கையின் சட்டத்தினால் தமிழர்களுக்கு ஒருபோதுமே நீதி கிடைக்காது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் 22 திகதி புதன்கிழமை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். இந்த அரசாங்கம் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகிறதா? சட்டங்களின் வரையறைகளை பின்பற்றுகின்றதா? நீதித்துறை சட்டங்களின் ஊடாக கொண்டுவரப்பட்ட பல்வேறு விடயங்கள் அந்த நீதித்துறை ஊடாகவே நடைமுறைப்படுத்தப்படாமல் போகின்றது. கடந்த மே 17, 18 இம் திகதிகளில் இலங்கையின் பல பாகங்களில் நடைபெற்ற விடயங்கள் தொடர்பில் இந்த நாடு ஒரு சட்டத்திற்குள்தான் இருக்கின்றதா என்பதையும் இங்கு கேட்க விரும்புகின்றேன். முள்ளிவாய்க்காலில் மக்கள் கொல்லப்பட்ட 15ஆம் ஆண்டு நிறைவில் அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நினைவுபடுத்தி வடக்கு, கிழக்கு, தெற்கு மக்கள் கூட இந்த கஞ்சியை எல்லா இடங்களிலும் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இவ்வாறு செய்கின்ற நிலையில் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையில் உள்ள சம்பூரில் கஞ்சி காய்ச்சியதற்காக இரவில் வீடு புகுந்து பெண்களை போலீசார் அடாவடியாக கதற கதற கைது செய்து இழுத்து சென்றனர். இவ்வாறு கைது செய்வது எந்த நாட்டு சட்டத்திற்குள் உள்ளது? இலங்கை சட்டத்தில் இவ்வாறு உள்ளதா அல்லது இன்னொரு நாட்டு சட்டத்தை இலங்கை பின்பற்றுகின்றதா என்றும் வினவினார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் ஒன்றில் காங்கேசன்துறை போலீஸ் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உத்தியோகஸ்தர் உட்பட மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொல்புரம் பகுதியில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்திற்கு போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட இளைஞர்கள் இடையிலான மோதலே காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தனிப்பட்ட முரண்பாடே வாள்வெட்டு சம்பவத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் மத சுதந்திரம் என்பது கரிசனைக்குரிய மட்டத்திலேயே காணப்படுவதாகவும், மத சிறுபான்மையினருக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் மற்றும் வன்முறைகள் என்பன மத ரீதியிலான நெருக்கடிகளை தீவிரப்படுத்தியிருப்பதாகவும் சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழுவினால் இலங்கையில் மத சுதந்திரம் மீதான சவால்கள் தொடர்பில் அண்மையில் நிகழ்நிலை முறைமையிலான கருத்துக்கோரல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச மத சுதந்திரம் தொடர்பான அமெரிக்க ஆணைக்குழுவின் பிரதி தவிசாளர் பிரெடரிக் ஏ டேவி, ஆணையாளர்களான டேவிட் ஹரி மற்றும் ஸ்டீபன் ஸ்னெக் ஆகிய மூவரடங்கிய குழாம் இதற்கு தலைமை தாங்கியது. அதன்படி இலங்கையின் மத சுதந்திர நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அக்குழாமில் உள்ளடங்கும் பிரதிநிதிகள், போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 15 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இன்னமும் இலங்கை அதன் இன மத வன்முறை வரலாற்றுடனான சமரசத்தை தொடர்கின்றது. இலங்கையில் மத சுதந்திரம் தொடர்பான நிலவரம் கரிசனைக்குரிய மட்டத்திலேயே காணப்படுகின்றது. குறிப்பாக தமிழ் கத்தோலிக்கர்கள், தமிழ் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் உள்ளிட்ட மத சிறுபான்மையினருக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் மற்றும் வன்முறைகள் என்பன மத ரீதியிலான அமைதியின்மையை தீவிரப்படுத்தியுள்ளன. பயங்கரவாத தடைச் சட்டம், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாயச் சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பன உள்ளடங்கலாக மத சிறுபான்மையினரை இலக்கு வைக்கக்கூடியவாறான பல்வேறு கொள்கைகள் இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. அண்மையில் வடக்கு, கிழக்கு மாகாணங்களில் உள்ள கோயில்கள், பள்ளிவாசல்கள் உள்ளிட்ட மத வழிபாட்டுத் தலங்களை அபகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தீவிர அமைதியின்மையை தோற்றுவித்துள்ளன எனச் சுட்டிக்காட்டினர். ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக் அறிவித்துள்ளார். பிரிட்டன் பிரதமராக கன்சர்வேட்டிவ் கட்சியின் ரிஷி சுனாக் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பிரதமராக இருந்து வருகிறார். இவரது பதவிக்காலம் 2025 ஜனவரியில் நிறைவடைகிறது. இந்நிலையில் நேற்று அமைச்சரவை கூட்டம் கூடியது. இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த அறிவிப்பு குறித்து எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி கூறியது, பிரதமர் எப்போது தேர்தலை அழைத்தாலும் நாங்கள் தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் நாடுகள் முடிவு செய்துள்ளன. இதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தி வருகிறது.
மே மாதம் காசா பகுதியின் வடக்கு மற்றும் தெற்கு எல்லைகளில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்கள் நடத்தியதால் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேறியனர். இந்நிலையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் நாடுகள் முடிவு செய்துள்ளன. இது குறித்து நார்வே பிரதமர் ஜோனாஸ் கர், பாலஸ்தீனம் ஒரு சுதந்திர நாடாக செயல்பட அடிப்படை உரிமை உண்டு என தெரிவித்தார். அயர்லாந்து பிரதமர் சிம்சன், பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவு வரலாற்று சிறப்புமிக்கது என தெரிவித்துள்ளார். இதற்கு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அயர்லாந்து மற்றும் நார்வே நாடுகளுக்கான தூதர்களை திரும்பப் பெறுவது குறித்து இஸ்ரேல் பரிசீலனை செய்துள்ளது. டெல் அவிவ் நகரில் உள்ள அயர்லாந்து, நார்வே தூதர்களை அழைத்து விளக்கம் கோரவும் இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. ஐரோப்பிய யூனியன் உறுப்பினர்களான ஸ்லோவேனியா மற்றும் மால்டா ஆகிய நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளன. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.